இன்போர் அணுவாய், ஒரு இன்பம் ஒரு அணுவாகி இன்பத்தை அனுபவிப்ப தயாராக இருந்தா இடர் அதற்கு மாமலையாம் புன் போகம் வேண்டி புலம்பாதே. இப்படி புலம்பாதே. அதனால் எல்லாவற்றுக்கும் காரணகர்த்தன், அது அவன் கொடுப்பான். அதனால மூவாசை கொண்டு முசிக்கும் நெஞ்சமே நெஞ்சமே நெஞ்சமே. யார் சொல்லுவாங்க இந்த மாதிரி? இப்போ பார்க்குற நம்ம என்னது மூணு ஆசை, மண் பொண்ணு பொருள். கடைசியில் இது ஒன்று சொன்னால் நம்ம என்ன பண்ணோம், இறுதி காலத்திலே ஒரு புது பானை ஒன்று, இதை நாம் சொல்ல வேண்டிய கடமை. சில பேர் வானான்னு சொல்லுவேன் நான். இறுதி காலத்தில் அவன் தண்ணியை கொட்டுட்டு ஒரு புத்தாடை ஜல்லா மாதிரி கட்டி வச்சு தோலில் ஒரு குடம் வச்சுடுவான். புது குடம், பழைய குடமா அது புதிய குடம். அது முழுசும் என்னது தண்ணி. அது என்ன தெரியுமாயான்னு ஒரு தடவை கேட்டேன். இது எங்கள் தாத்தா செஞ்சாவும் செஞ்சு பரம இதெல்லாம் போய் கேட்டு வந்தே வேலை பார்த்துட்டு போய்யா. அதான் அவன் சொல்லுவான். இல்லை தெரியாது, என்னாச்சே தெரிஞ்சு தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற, நான் என்ன பண்ண போகிறேன், பார்த்தோமா பார்த்துக்கணும் போ. இருந்தாலும் ஒவ்வொரு செயலும் நமக்கு பெரியவங்க காரணத்தோடு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பெரிய புதுமையான குடம், அது முழுதும் தண்ணீர். புதிய குடம் என்பது என்ன? என்னது அது? உடம்பு. குழந்தை பிறந்தாச்சு, அது ஃபுல்லாக தண்ணீர் என்பது என்ன? வாழ்நாள். இந்த வாழ்நாள் எப்படி வீணடிக்கிறோம்? மண் பொண்ணு பொருள், இப்படியே ஒரு ஓட்டை, ஒரு ஓட்டையில் இவ்வளோ காலம் தண்ணி எப்படி இறங்குது, இறங்கி வாழ்நாள் போச்சு. அதுக்கடுத்து ரெண்டாவது ஓட்டை பெண்ணாசை, அதில் கொஞ்சம் காலம் போயாச்சு. அதுகள் சொத்து சுகம் சேர்க்கணும், பேரம் பேத்தி அது இதுன்னு பொருளாசை, அது ஓட்டை போட்டு தண்ணி போய் கடைசியில் இந்த ஆசையில் போட்டுட்டு போட்டு ஓட்டிடுவான். இப்படி மூன்று ஆசையினாலே உன் வாழ்க்கையை இழந்து நீயும் அழிந்தாய். மூவாசை கொண்டும், என்ன மாதிரி பாட்டு இது, எந்த இலக்கியத்தில் இருக்கும், எதில்? மூவாசை கொண்டு முசிக்கும் நெஞ்சமே திருப்போரூரில் தேவாசை கொள்ள தெரியாதோ, தேவாசை கொள்வாயில் இக்கணமே கண்டாயே விண்டாயே வீடு. இக்கணமே எதை நீங்கி விடுவா, உலகத்தை பற்றது நீங்கி விடுவாய். சில பேர்கிட்ட அர்த்தம் கேட்டோம்னா அவன் ஒன்று சொல்லுவான், கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர், என்ன அர்த்தம் கொஞ்சம் சொல்ல. என்ன அர்த்தம் சொல்றது, நீ சொல்கிறதான் அதுக்கு ஒன்று சத்து ஒன்று அர்த்தம் வர சொல்லுவாங்களே, அதெல்லாம் முடியாது. இப்போ நாம் சொன்ன உடனே என் மேடையில் பிரசங்கம் பண்ணி நான் சொன்னது மாதிரி, கண்டவர் இறைவனை கண்டவர்கள், விண்டிலர் நீங்க மாட்டார்கள். விண்டுதல்னா நீங்க, விண்டவாமலர் என்று சுந்தரர் பேசுவார். கண்டவர் விண்டிலர், இறைவனை பார்த்தவர்கள், இறைவனோடு சேர்ந்தவர்கள் மீண்டும் பிரிய மாட்டார்கள், வரமாட்டார்கள். யாரை பார்த்தவர்கள்? கண்டவர் இறைவனை கண்டவர்கள், விண்டிலர் அவனை விட்டு நீங்க மாட்டார்கள், விண்டவர் கடவுளை விட்டு நீங்கினவர்கள். அதான் நீ 99.75% இறைவனை விட்டு நீங்க எத்தனை பர்சன்ட் சொன்ன நான் 99.75% வீசும். இதை மறக்கவே தான் என்ன பண்ணுறான், ஒருத்தன் 5 லட்சம் கோடி வச்சுங்கிறான்.
எதை மறந்தவன்? அதை மறந்தவன். தான் என்னமோ ஒரு 38,000 வருஷம் இருக்கிற மாதிரியும் ஒரு 50 லட்சம் வருஷம் இருக்கிற மாதிரியும் ஒரு 10 லட்சம் கோடி சுவிஸ் பேங்கில் வச்சுக்கிறான், இன்னும் 4 ஊரை சேர்த்து வச்சுக்கிறான். ஏன் நம்ம செத்துப்பட போகிறோம் எண்ணம் வந்ததுன்னா வச்சுக்க மாட்டான். அதனால் அதையும் சுவாமி என்ன பண்ணுறாரு, தான் செத்துவிட போகிறோமேன்னு சமாச்சாரத்தை மறைச்சிடுறாரு. பின்ன நம்ம செத்துடுற ஞாபகம் வந்ததுன்னு வச்சுங்க, அவனால் வாழ முடியுமா, சாப்பிட முடியுமா? ஐயோ நான் செத்துவிட போகிறேன், ஐயோ நான் செத்து, இப்படியே சொல்லி சொல்லி என்ன பண்ணுவான், அவன் சாப்பிட சாப்பிட சீக்கிரம் செத்து போடுவான். ஆகவே இறப்பு என்பதை மறந்து விட மறக்க செய்வதும் திருவருள். அதனால தான் இப்படி பண்றான். அறியாமையினால் செய்கின்ற தவறுகள். தன்னை பற்றி பரோபகாரம் விதம் சரீரம். மற்றவர்கள் படுகின்ற பாட்டை தான் படுவதாக நினைத்து எப்பொழுது ஒருவன் சற்று மனம் இறங்கி அவர்களுக்கு உதவி முற்படுகின்றானோ அப்பொழுதே அவன் இறை மார்க்கத்துக்கு வந்துவிட்டான் என்பது பொருள். ஆலயம் வர வேண்டும் என்பது ஒரு பேச்சு அல்ல, ஆலயத்திற்கு வந்துதான் பூஜிக்க வேண்டும் என்பதல்ல. மற்ற உயிர்கள் படுகின்ற பாட்டை எப்பொழுது தான் படுவதாக. இதைத்தான் மாழை மணிமன்றில் வல்லால் யான் உனக்கு மகளனோ மகன் அலனோ நீ எனக்கு வாய்த்த தந்தை இலையோ கேட்பார் வள்ளலார். அதனால இந்த ஏழைப்படும் பாடு என்னால் பொறுக்க முடியும். கொடுத்தருள் நின் அருளொளியை கொடுத்தருள் இப்பொழுதே. எப்படி பாருங்க, திருவருள் சம்மதத்தை உடனே எனக்கு கொடு. இந்த வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மறைவு பாட்டில் ஏழைகள் படுகின்ற பாடு, அவர்கள் படுகின்ற துன்பம் தாங்க முடியவில்லை, நின் அருளை உடனே கொடு. அதனால தான் வள்ளலார்னு பேர். அது மட்டுமல்ல, பாதி இரவில் எழுந்தருளி பாவியேனை எழுப்பி என் ஊடகத்தில் கலந்து சூழ்ந்து துளங்குகின்றாய். நீதி நடஞ்சை பேரின்ப நிதி நான் பெற்ற நெடும் பேற்றை ஓதி முடிய வாயினால் சொல்ல முடியுமா? பாதி இரவில் என் ஆட்கொண்டாய், வாயினால் சொல்ல முடியாது. யான் பெற்ற பேற்றை நான் இந்த என்ன எவ்வளவு இன்பம் அடைந்தேன், இந்த உலகம் பெறுதல் எல்லா உலகம் எது கிடைத்தாலும் சரி அவங்களுக்கும் கொடுக்கும். இதுதான் வள்ளலார்னு பேர். அருட்பா உள்ளத்தை இழுக்கும், அருட்பா உள்ளத்தை இழுக்கும். அவர் பாட்டு பார்க்கறதுக்கு லேசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது ஏன் நம்ம சன்னதி முறை தொட இது கொஞ்சம் பக்கா தத்துவமாக போவோம், அவர் கொஞ்சம் வெளிச்சமாக இருப்பார். அவர் சாதாரண ஒரு பாட்டு ஒன்று சொல்லுவார். என்ன பண்ணுவார், இதில் பார்ப்பதற்கு தான் லேசான பாட்டார். புண்படா உடம்பு, இந்த உடம்புனா புண்ணு வரும். அவர் என்ன கேட்குறாரு பாருங்க, புண்படா உடம்பு, புண்ணே வரக்கூடாது. அது புண்ணு வராமல் இருக்கணும் என்ன பண்ணும்? புரைபடா மனமும், குற்றமில்லாத மனம், புறையே இருக்கக்கூடாது. அவன் என்னைக்குடா போய் சேருவான், அவன் பண்ற அக்கிரமம் கொஞ்சம் நஞ்சமா அப்படின்னு இவன் சொல்லுவான். எதை விட்டு அதை அவன் பார்த்துக்கிறான்னு இவன் விட மாட்டான். சதா இதையே புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும். இது எப்படி வரணும்? பொய்படா ஒழுக்கம் இருந்ததுன்னா புரைபடா மனம் இருக்கும். புரைபடா மனம் இருக்குமேயானால் புண்படா உடம்பு மெய் தேகமாயிடும், பிரணவ தேகமாகும்.
இந்த தன்மை வந்துட்டுன்னு வச்சு இறைவனோடு இரண்டரை கலக்கிற தன்மை. அதனால கண்படாது இரவும் பகலும் நிந்தனையே காண்பதற்கு கருதி போந்தனன், உன்னையே பார்க்க நான் கருதி போந்தனன். உண்பனேன் எடினும், இறைவன் எந்த வகையினாலே பாவிக்கின்றார் வள்ளலார்னு நீங்க கவனிக்கணும். உண்பனேன் எடினும் உடுப்பனேன் எனினும் என் நண்பனே நலம் சார் பண்பனே உனையே நம்பினேன் கைவிடேல் என்னை. என்ன அழகான வார்த்தை. எனக்கு நண்பனே, என் நண்பனே நலம் சார் பண்பன், எனக்கு மட்டுமா நண்பன், இந்த உலகத்துக்கெல்லாம் நண்பன், எல்லா உயிர்களுக்கும் நீ ஆனந்தத்தை கொடுக்கின்ற அன்பன் நண்பனே. அதனால் இந்த வகையினாலே இறைவனுடைய தத்துவத்தை கொஞ்சம் சுருக்கமாக பண்ண இந்த வகை பாடல்களிலே எங்கள் சுவாமி பேசுவார் இல்லையா? மூவாசை கொண்டு முசிக்கன் மஞ்சை பற்றி சொன்னேன். அதனாலே கண்டவர் விண்டலர் விண்டவர் கண்டிலர் என்ற தன்மையை எங்கள் சுவாமி கையாண்டுகிறார். இப்படி சன்னதி முறையிலே தனக்கு வேண்டிய நல்ல அறிவுகளும் எது கூடாது என்பதையும் பேசுகிறார். இந்த வகையில் சோனாச்சல தேவர் திருவண்ணாமலையில இருந்து எங்கே வராரு? திருப்போரூருக்கு வந்து திருவடியிலே விழுந்தார். அவர் பாடின பாட்டு சொன்னார். அதன் பிறகு அந்த வகையில் வாழ்ந்து வருகின்ற காலத்திலே தான் சுவாமி எப்பொழுதும் ஞானமேனி. அதனால் அவங்க என்ன செய்வாங்க, மடத்துக்கு போனீங்கன்னா ஒடுக்க அறை என்று ஒன்று இருக்கும். இந்த ஒழிவில் ஒடுக்குன்னு சொல்கிற போதே தலைப்புக்கு அர்த்தம் சொல்ல, இது சொன்னோம்னா நிறைய போய்கினே இருக்கும் போது. ஆக ஒடுக்க அறை என்று ஒன்று உண்டு. அந்த ஒடுக்க அறையிலே சுவாமி உள்ளே செல்வார்கள், தியானத்தை மேற்கொள்வார்கள், நிட்டையிலே இருப்பார்கள். பிறகு அங்கே இருந்து என்ன செய்வார்கள், காலை மாலையிலே ஒடுக்கரையில் உள்ளே நுழைந்தால் பிரணவமலையிலே அதனுடைய தடம் இப்பொழுதும் இருக்கிறது. அங்கே வருவார். அங்கே இறங்கினால் முருகன் கோவிலிலே வெளிப்பிரகா சுற்றுவரத்தில் வடக்கு நோக்கி சிதம்பர சுவாமி சன்னதி இருக்கிறது. அங்கே அந்த இடத்தில் இருந்திருப்பார். சுவாமி வடமாக வந்து இறைவனை செய்வது மீது வந்த வழியாக செல்வார். இது அவர் நித்திய ஒழுக்கம். இதுக்காக யாரும் ஒடுக்கரை உள்ள நுழையக்கூடாது. அவங்க காலத்தை வெல்லுகின்ற ஆற்றல் உடையவர். ஆகவே ஞானிகளுக்கு அந்த தன்மை உண்டு. அவர் எதனையும் இருக்கின்ற ஆற்றல் உண்டு. ஞானி வந்து பழுக்க காய்ச்சி இரும்பை உள்ள நுழைச்சாருன்னு சொல்லிட்டு நாம் பழுக்க காய்ச்சி இரும்பெல்லாம் எடுக்கக்கூடாது. அந்த தன்மை வாய்க்கப்பட்ட உடம்பு. அதுக்கடுத்து இந்த இடதுகலை வலதுகலை அப்புறம் சுடிமுனை இதெல்லாம் போவாதீங்க. சீக்கிரம் வாழ்நாள் சீக்கிரம் போய் சேர்ந்துடுவீங்க. காய கற்பம்லாம் ஒன்றும் பண்ணக்கூடாது. இதையெல்லாம் என் குருநாதர் சன்னதி முறையில் பேசுகிறார். ஆமாம், பக்தியே முதன்மையான ஒரு சமாச்சாரம். பக்தியினை காட்டிய ஒரு சிறந்த மார்க்கம் இல்லை என்பதை அற்புதமாக காட்டுவார் சுவாமி. அவர் என்ன சொல்வார்? மலைமுழையில் உற்றால் எல் நேர நேர இமயமலைக்கு அந்தாண்டிக்கு இந்தாண்டிக்கு போயிட்டு ஒரு குகையை தண்ணி உள்ளே போய் உட்காந்துன்னு சோறு தண்ணி இல்லாமல் உடம்பை வருத்தக்கூடாது. <laughs> உடம்பு வருத்துதல் விரதமே கூடாதுன்வார் திருஞான சம்பந்தர். நான் சொல்லலை, ஞான சம்பந்தரை குருமூர்த்தமாக கொண்டவர் என் குருநாதர் சிதம்பர குரு இல்லையா? அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? வீடும் ஞான சம்பந்தர் சொல்றார், திருஞான சம்பந்தர், வீடும் ஞானமும் வேண்டிதிரேல். வீடும் வீடுக்கு முன்னாடி இறைவனோடு கலக்கின்ற தன்மைக்கு ஞானம் வேணுமா இல்லையா? வீடும் ஞானமும் வேண்டிதிரேல் விரதங்களால் வாடி ஞானம் என்னாவது. சுவர் இருந்தால் தானேப்பா சித்திரம் எழுதலாம். இதை விட்டு செவ்வாய்க்கிழமை விரதம், சஷ்டி விரதம், முஷ்டி விரதம், புஷ்டி விரதம், நாம் உலகத்தோடு கம்முன்னு விட்டோம்னு. ஏன்னா அவன் நம்மளை எதிர்க்க ஆரம்பிச்சிருவான். சரி எப்படியாச்சும் கடந்து போவோம். ஆனால் எண்ணங்கள் சுவாமி கிட்ட இருக்கணும், அதுதான் விரதம். அந்த சொற்கள் நாமங்கள் மாறாது இருத்தல் தான் விரதம்னு பேர். இந்த விரதம் என்பதற்கு பொருள் ஒரு டாபிக்னா நிறைய போகலாம். அது ஞான சம்பந்தர் வீடும் ஞானமும் வேண்டிதிரேல் விரதங்களால் வாடி ஞானம் என்னாவது பேசுறார். விரதம் தேவையில்லை. அதனால் விரதம் என்பது உண்மையானதல்ல. இன்னும் கொஞ்சம் சொல்வார், நீ நாளும் நன் நெஞ்சமே நினை கண்டாய். என் நெஞ்சமே ரொம்ப நல்லது, நீ நாளும் நன் நெஞ்சமே நினை கண்டாய், சாழ்நாளும் வாழ்நாளும் ஆரறிவார். தெரியுமா உங்களுக்கு? அதனாலே சாய்க்காட்டியம் பெருமானுக்கே பூனாலும் தலை சுமப்ப புகழாலும் செவி கேட்ப. முடியலையா? முன்ன சுவாமிக்கு தொண்டு பண்ணும், சரி இல்லையா? அவன் காதல பெரியவங்க என்ன பேசுவாங்க, அது என்ன இது பெரியவங்கெல்லாம் ஒன்னாச்சுன்னு பெதத்துற, இது எதுக்கு அங்கே போகிறீங்க, டேய் போங்கடா, கிண்டல் பண்ணாதே. புகழாலும் செவி கேட்க அது நானாலும் நவீன்ற நாவினாலே சொல்லு ஏத்த பெறலாம் நல்வினையே பேசுவார். அந்த வகையில் சுவாமி நமக்கு அறிவுரை பண்றாரு. என்ன பண்றாரு? மலைமுழையில் உற்றால் எல் நேராக குகையில் போய் உக்காந்திங்கன்னு உடம்பை வரித்து எண்ணங்களை அடக்க முடியாது. எண்ணங்களை அடைக்கிட்டேன்னு சொன்னால் அவனை மாதிரி ஒரு திருடன் யாரும் இருக்க முடியாது. உலகத்துக்கு மெச்சிக்க பேசுவான், நான் எண்ணங்களை அப்படி அடக்கிட்டு சுவாமிகிட்ட அப்படி போயிட்டேன் அப்படின்னு. அவத்தைகள் கூட அஞ்சு சொல்லுவான், நான் இவ்வளோ நிலைக்கு போயிட்டேன். என்ன அவத்தை தெரியுமா? சாக்கிரம், சுளுத்தி, சொப்பனம், துரியம், துரியாதி 5 அவத்தை மேலே போயிட்டேன்னு. இது அப்படின்னா என்ன ஆகுதுன்னு அவனுக்கு தெரியாது. இப்படி ஏமாத்துற சமாஜ குண்டல் யோகான்னு ஒரு பெரிய ஒரு பெருச்சாலி யோகா ஒன்று வந்துக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பயந்து என்ன பண்ணி கோயிலுக்கு கூட போக மாட்டீங்க. இந்த மாதிரிலாம் நிறைய பெரிய பெரிய ஆள்லாம் வெளியே வந்துட்டான். ஜாக்கிரதையாக இருக்கணும்.